தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். SC பட்டியலில் ரெட்டியார் சமூகம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ரெட்டியார் சமூகம் நல்ல பொருளாதாரத்தில் முன்னேறிய சமூகம். பொருளாதாரத்தில் முன்னேறிய சமூகம், தாங்கள் தான் உயர்ந்த சாதி என்று சொல்லிக்கொள்கிற அந்த சமூகம். அந்த சமூகத்தை சார்ந்த இரண்டு பேர் அமைச்சர்களாக உள்ளார்கள். ஒருவர் KKSSR Ramachandran என்ற சாத்தூர் ராமச்சந்திரன், அடுத்ததாக KN Nehru. இவர்கள் ரெண்டு பேருமே நல்ல கோடீஸ்வரர்கள். ஒவ்வொருத்தவங்களுக்கும் 1 லட்சம் கோடி ரூபாய் சொத்து இருக்கும். இவங்களை வச்சு ரெட்டியார் சமூகத்தோட பொருளாதாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெட்டியார் சமூகம் நல்ல பொருளாதாரத்தில் முன்னேறின சமூகம். தற்பொழுது இந்த சமூகம் தங்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேருங்க அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. சட்டசபையில் அமைச்சர் KN Nehru சொல்லியிருக்காப்புல, ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து அமைச்சர் ராஜகண்ணப்பன் சொல்லியிருக்காரு, அது பற்றி பரிசீலித்து முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, ரெட்டியார் சமூகம் நல்லா தானே இருக்கீங்க. நீங்கள் ஒரு தெலுங்கு சமூகம், ஆந்திராலேருந்து இங்கே வந்திருக்கீங்க பிழைக்கிறதுக்கு. நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கீங்க, தமிழ்நாட்டில் உள்ள சொத்தை பூரா சுரண்டி நல்லா வாழ்ந்துருக்கீங்க, சொத்து சேர்த்துருக்கீங்க. நீங்கள் தமிழர்கள் கிடையாது, தெலுங்கர்கள், ஆந்திராவை சேர்ந்தவங்க. இங்கே திருமலை நாயக்கர் காலத்தில் இங்கே பிழைக்கிறதுக்கு வந்தவங்க. இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட இருந்து அடித்து பிடுங்கி சொத்தெல்லாம் வச்சு நல்லா சொத்து சேர்த்துருக்கீங்க, பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கீங்க, தன்னிறைவு பெற்றிருக்கீங்க, கல்வி வேலைவாய்ப்பு எல்லாத்தையுமே நல்லா தானே இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தில் எங்களை சேருங்கன்னு சொல்கிறீங்க? அப்போ ஆசைக்கு அளவே இல்லையா? பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தில் சேரா இன்னும் கொஞ்சம் முன்னேறலாம் அப்படின்ட்டா? நீங்கள் முன்னேறிய ஜாதி தானே, எஃப்சியில் தானே இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு பிசியில் எங்களை சேருங்க? சலுகை வேணும்னு எதிர்பார்க்குறீங்களா? சலுகை வேணும்னு எதிர்பார்க்குறீங்களா சொல்லுங்கள். அப்போ நீங்கள் SC கேட்டகரிக்கு வாங்க, சலுகை இன்னும் கிடைக்கும். சரிங்களா? SC கேட்டகரிக்கு வந்தீங்கன்னா கல்வி ஃப்ரீ, வேலைவாய்ப்பு நல்லா வேலைவாய்ப்பு இருக்குது, பொருளாதாரத்தில் முன்னேறலாம், உங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, சட்ட பாதுகாப்புலாம் இருக்குது. சாதி பேரை சொல்லி திட்டினா சிறை தண்டனைலாம் கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் SC பட்டியலில் வந்து சேருங்க. எதுக்கு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் போய் எங்களை சேருங்கன்னு சொல்கிறீங்க? SC பட்டியலுக்கு வாங்க, இன்னும் நல்லா முன்னேறலாம், வேலைவாய்ப்புலாம் இன்னும் நல்லா அதிகமாக பெறலாம். சரிங்களா? அதனால் ரெட்டியார் சமூகத்தை SC பட்டியலில் சேர்க்கவும் வேண்டாம். அவங்க கேட்குறாங்க பிசி பட்டியலில் எங்களை சேருங்கன்னு. பிசி பட்டியலில் சேர்க்காதீங்க, SC பட்டியலில் சேருங்க, அதுதான் பொருத்தமாக இருக்கும். ரெட்டியார் சமூகத்தை பிசி பட்டியலில் சேர்க்காதீங்க, அது வந்து தவறானது. SC பட்டியலில் சேருங்க. அவங்க எஃப்சி நல்லா தான் இருக்காங்க, சலுகைக்காக வேண்டி இப்போ என்ன சொல்கிறாங்க, எங்களை பிசியில் சேருங்கன்னு சொல்கிறாங்க. சரியா? பிசி கூட வேண்டாம், எஸ்சிக்கு வந்துருங்க, இன்னும் சலுகையெல்லாம் கிடைக்கும். ஏற்கனவே எஸ்சியில் இருக்க ஒரு சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம், நாங்கள் எஸ்சி எங்களுக்கு சலுகை எதுவுமே வேண்டாம், எங்களை பிசியில் சேருங்க அப்படிங்கிறாங்க, சலுகையே வேண்டாம்ட்டு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சலுகை வேணும்னு சொல்லிட்டு எங்களை பிசியில் சேருங்கன்றீங்க. இன்னும் அதிகமாக சலுகை கிடைக்கும். சரிங்களா? SC பட்டியலுக்கு வாங்க, இன்னும் அதிகமாக சேர்க்கும், இன்னும் அதிகமாக உங்களுக்கு சலுகை கிடைக்கும். ஆக ரெட்டியார் சமூகம் SC பட்டியலில் சேர்ப்பது தான் பொருத்தமான ஒன்று.